பாடு மகிழ்ந்து விட்டோம். இருந்தாலும் என் மகனுக்கு பால் கொடுப்பது வழக்கம் ஆரம்பமாகி விட்டது. சென்று மகனை காணலாம். ராஜா
ஆமா ஆமா, என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
மகேஸ்வரி, சந்தோஷமா இருக்குன்னா எல்லாம் உங்களுக்காகத்தான்.
சொல்லுங்க. எங்களுக்காகவா?
ஆமா, உங்களுடைய அண்ணனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சுட்டு வைப்பதாகவும் உனக்கு பிறந்தநாள் விழாவும் கொண்டாட வேண்டும் என்று உன் தந்தை உரைத்திருக்கின்றார்.
அப்படியா? ஆமாம்மா.
அந்த விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையிலே நடக்க வேண்டும். அதுதான் ஒரு எனக்கு பெருத்த சந்தேகம்.
அப்படியாம்மா?
ஆமா, பால் கொண்டுவதற்கு அண்ணனுக்கு.
சரி, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்ன? யாருக்கு நீங்களா கொடுக்க போறீங்க?
ஆமா.
வேண்டாம்மா, அரண்மனை இருக்க வேலைகளை செஞ்சு உங்களுடைய உடல் அயற்சியா இருக்கும்.
ஏன்? ம் ம்
அரண்மனைக்கு சென்று நீங்க ஓய்விடுங்க. இன்று அண்ணனுக்கு பால் நான் கொடுக்குறேன்.
அப்படியா மகேஸ்வரி, தவறாம கொடுத்துடணும்.
ஆமா, கொடுத்துறேன், கொடுங்கம்மா, நான் மறக்க மாட்டேன், போங்க.
மறந்துடுப்பாரு என்ன? அண்ணனுக்கு கொடுத்துருமா?
அப்படியே ஆகட்டும். சரி, என்னுடைய தாய் உரைத்த வண்ணம் இப்பொழுது அண்ணனை தேடி கண்டுபிடித்து தவறாமல் இந்த பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க?
நாளை தினம் நாட்டு இளவரசி மணிமுடி சுட்டு நடக்கப் போகிறது. அந்த மணிமுடி சுட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவள் மகனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். இன்று மாறுதலாக அவன் தங்கை எடுத்து செல்கிறான் பால். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்க போகிறேன். விஷத்தை நான் கலந்து இளவரசி மீது பழி சுமத்துகிறேன். விஷத்தை நான் கலக்கிறேன் இப்பொழுது. விஷத்தை கலந்து விட்டேன், வருகிறேன்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. அண்ணா, எங்கண்ணா இருக்கிறீங்க? அண்ணா, அண்ணா, உங்களை எங்கெல்லாம் தேடி பார்க்கறது?
தங்கா, என்னம்மா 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 காரணம்?
எங்கண்ணா போயிருந்தீங்க?
தங்கா, என் நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா, என்ன காரணம்?
அண்ணா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை, உங்களுக்கும் மறுபடி சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா.
உண்மைதான். ஆமா ஆமாம்மா,
இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று விழா ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
தந்தை உரைத்திருக்கின்றார். ஆமாம்மா,
அனுதினமும் யாருடைய கரத்தினால் நீங்கள் பால் குடிப்பது வழக்கம்?
அன்னை கருத்தினால் பால் அருந்துவேன்.
இன்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ, நீ ஏமா கொண்டு வந்த? அனுதினமா பால் கொடுப்பது அன்னை தானே, அப்படி இருக்கு என்றும் இல்லாம நீ ஏமா கொண்டு வந்த?
அப்ப நான் கொடுத்தா நீங்க குடிக்க மாட்டீங்களா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா. நீ கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன? தங்கா, பால் குடிக்க போறமா, குடிக்க போறமா.
குடினா அட குடினா
ஐயோ தங்கா, நான் மறந்தே போய் விட்டமா.
என்ன
நாளை மணிமுடி சுட்டி வந்த மகிழ்ச்சியால் காலையில இருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா.
மண்டு மண்டு ஆளை பாரு, நல்லா இருக்கு.
ஐயோ, நான் குளிச்சுட்டு வந்துடுமா?
முதல்ல பாலை கொடு.
இங்க இருமா, வந்துடுறேன்.
சரிங்கண்ணா. சரி, என்னுடைய அண்ணன் வர வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கலாம்.
மகளே மகேஸ்வரி, தனிமையில் என்னமா செய்யற? நாடே விழாக்கோலம் கொண்டு விட்டது. மாவிலை தோரணம், மகர விளக்குகள், வான வேடிக்கை தாம் தாம் என முழுகிக் கொண்டிருக்குது. தனிமையில் என்னமா செய்யற?
அப்பா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன்.
என்ன கொண்டு வந்த?
அண்ணன் காலையில இருந்து குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவே இல்லையா, அதனால அண்ணன் குளிச்சுட்டு வந்து இந்த பாலை குடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணனுக்காக இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கப்பா.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
இருந்தாலும் நானும் இந்த நாட்டை வலம் வந்து கொண்டிருந்தேன். எனக்கோ நாவரட்சியா இருக்கு. அந்த பாலை குடும்பம் குடி.
வா விடுங்கப்பா. அண்ணனுக்காக கொண்டு வந்த பாலை சொல்றேன், உங்களுக்கு வேணும் தர முடியாது.
பெற்றெடுத்த தந்தை கேட்கிற பாலை குடுமா கொடுக்க முடியுமா?
முடியாது, முடியாதுப்பா.
முடியாதா? முடியாது. நீ என்ன பண்ணுறது? விடுமா பாலை.
ஐயோ
மகேஸ்வரி, நீ கொடுத்த பாலை குடித்த உடனே என்னுடைய நெஞ்சமே வெடித்து விடுவார்கள். ஆ மகேஸ்வரி, ஆ மகேஸ்வரி, ஆ ஆ மகேஸ்வரி, ஆ.
ஐயோ அப்பா, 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 எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா, எங்களை பாருங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா. அப்பா, காத்தடிச்சா நோகமண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அப்பா எழுந்துருங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா.
காத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகமண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை குத்து முன்னி சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணே பட்டிடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க.
போட்டீங்க.
கையாலாகாத பிள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும், உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
காத்தடிச்சா நோகு முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகமுன்னி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை குத்து முன்னி சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணி பட்டிடு முன்னி சுத்தி சுத்தி போட்டீங்க.
கையால் ஆகாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பிறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா எழுதுங்களப்பா,
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அப்பா நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. ஐயோ அப்பா எழுதுங்களப்பா, எங்களோட
நாங்க பிறந்த செடியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்தி நான் வலிக்கும் முன்னே கண்ணறிந்து மூடனீங்க. கறி குழம்பு பிடிக்கும் முன்னே கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பத்து பத்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பிறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ண குத்து முன்னு எங்களுக்கு நின்னீங்க.
அண்ணா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அண்ணா.
என்னை விட்டு பிரித்து விட்டீர்களே அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே. நீ இல்லாமல் நான் எப்படி ஐயா வாழ்வது? உன்னை விட்டு நான் பிரிந்து பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் வீதியிலே வெள்ளச்சாலை அணிந்து போனா நாட்டு மகாராணி என்று உரைப்பார்களா? இல்ல பாவி முன்னே வந்தா சென்ற காரியம் நிறைவேறாமல் போய்விட்டது என்று என்னை பற்றி பல பேரை பேசுவார்களா? அந்த சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே, என்னை விட்டு போயிட்டீங்களே ராஜா. கண்ணை திறந்து பாருங்க, நான் காக்காவா கத்துறேன், காது கேட்கலையா? அத்தா அத்தா.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வச்ச என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி. இங்கே வேறுபட்டு நின்றாரடி. நான் வேறுபட்டு நின்றேனடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி.
ஐயோ,
நான் வேறுபட்டு நின்றேனடி, நான் வேதனையில் நின்றேனடி,
என்னை விட்டு போன எப்படி ஐயா மனமது? அத்தா, எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி. இங்கே வேறுபட்டு நின்றேன்,
நான் வேறுபட்டு நின்றேனடி.
வேறுபட்டு காலம் உள்ளம் வரை கண்ணையத்தை ஆக்கிரமித்து ஓடவிட்டு சென்றாரடி. என்னை
ஓடம் வர வேண்டாம் அடி.
எந்தன் கோலம் வர வேண்டாமடி. எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. நான் வேறுபட்டு நின்றே
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி. கண்ணீர்
நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டாரடி. எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி. நான் வேதனையில் நின்றேனடி, என்னை வேறுபட்டு சென்றாரடி.
நீரில கிணறானேன், நிழலில மரமானேன்.
நான் நீரில கிணறானேன், நிழலில் மரமானேன்.
நீரில கிணறானேன், நிழலில மரமானேன். நிம்மதி எனக்கு ஐயா வாழ்வில்
நிம்மதி எனக்கு தையா, நிம்மதி எனக்கு தையா. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி.
விட்டு விட்டு
நான் வேதனையில் நின்றேனடி, என்னை வேறுபட்டு சென்றாரடி.
வேதனையில் விட்டாரடி. என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா. என்னை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி ஐயா மனம் வந்தது? ஒரு ஒரு வார்த்தையில உரைக்கும் போதெல்லாம் அதை நினைத்தால் என் மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. என்னை விட்டு போயிட்டீங்களே. மகளே, தந்தை இறந்து விட்டார் அம்மா. இறந்த உடனே நான் பட்டிருந்து பூவிழுந்து பூத்து மஞ்சள் எனக்கு வேண்டும் என்று என் தலையில எழுதி விட்டாரே ஆண்டவன். நான் என்னப்பா பாவத்தை செய்து வந்தேன்
அம்மா, உங்களை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு தான் இந்த பாவிகள் வாழ்ந்து கொண்டு வருகின்றன தாயே.
அம்மா?
உங்களை இந்த கோலத்தில் பார்க்க வேண்டும் பாபா. அம்மா, குத்து விளக்கடைந்ததம்மா, மனம் குமரிட்டு போனதென்ன லட்சுமி என்ற
என்ற ஐந்தெழுத்து லட்சுமணன் என்ற ஐந்தெழுத்து மறைந்ததம்மா. அம்மா
அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா, எங்களோட பேசுங்கள் அப்பா. அப்பா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா,
ஐயோ
அப்பா
அப்பா, என்னோட
லட்சுமணன் அப்பா லட்சுமணன் அப்பா.